அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கோயில் விளக்கொளி பெருமாள் திருக்கோயில் தாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை செக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பாடப்பட்ட திருக்கோயில் 108 திவ்யதேசத்தில் இந்த கோயிலும் ஒன்று.
திருத்தண்கா.
விளக்கொளி பெருமாள் அல்லது தூபுல்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலோட மூலவர் விளக்கொளி பெருமாள், தீபப்பிரகாசர், திவ்ய பிரகாசர், தாயார் மரகதவல்லி, தீர்த்தம் சரஸ்வதி தீர்த்தம், விமானம் ஸ்ரீகர விமானம், பாடல் வகை 4000 திவ்ய பிரபந்தம். கோவில் 2000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையானது. குழந்தை வரம் வேண்டி கல்வியில் சிறந்து விளங்க இங்கே கோயிலில் பிரார்த்தனை பண்ணுறாங்க. புராண கதை சொல்கிறேன். படைப்பு கடவுளான பிரம்மா தனக்கு பூமியில் கோயிலே இல்லைன்னு வருத்தப்பட்டு சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட யாகம் நடத்தினார். அவர் தன்னோட மனைவி அன்னை சரஸ்வதியை அழைக்க தவறிட்டாரு. கோபமடைந்த சரஸ்வதி யாகம் நடத்த வெளிச்சம் வரக்கூடாதுன்னு சாபமிட்டாங்க. உலகத்தையே இருட்டில் மூழ்கடிக்க எண்ணினாங்க. உடனே சூரிய சந்திரர்களின் ஒளியை இழக்க செஞ்சு பூ உலக இருளில் ஆழ்த்தினாங்க. திடீர்னு இருட்டான காரணத்தை தமது ஞானத்தால் உணர்ந்த பிரம்மன் உதவி வேண்டி மகாவிஷ்ணுவை துதித்தார். அன்றைய தினம் சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரம். உடனே மகாவிஷ்ணு ஜோதி மயமாய் தோன்றி பிரம்மனின் யாகத்தை தொடர்வதற்கு ஒளி கொடுத்து சூரிய சந்திரர்களின் ஒளியை மறைத்த தடையை நீக்கி உலகத்தை மீண்டும் வெளிச்சமாக்கினார். தன் சக்தி முழுவதையும் பிரயோகித்து அக்னி வடிவில் மாய நலன் என்ற ஒரு கொடிய அரக்கனை படைத்தாள் சரஸ்வதி. அக்னி வடிவில் யாகத்தை அழிக்க வந்த அசுரனை பெருமாள் தனது கையில் தீபம் போல் ஏந்தி யாகசாலைக்கு மேல் வெளிச்சம் நல்கினார். இப்படி அக்னியை கையில் தீபம் போல் ஏந்தி நின்றதால் விளக்கொளி பெருமாள் தீப பிரகாசர் என அழைக்கப்படுகிறார் இந்த கோயிலில். இந்த தலத்தில் இறைவன் மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலம். இந்த கோயிலில் பெருமாள் சரஸ்வதி அன்னையை தரிசனம் செஞ்சாரு. அப்போது தர்பப்புல் அடர்ந்த காடாக இந்த இடம் இருந்ததுனால இதுக்கு தூபுல்னு பேர் வந்தது. புகழ்பெற்ற வைஷ்ணவ ஆச்சாரியா ஸ்ரீ வேதாந்த மகாதேசிகரோட பிறந்த இடம் இது. எனவே ஆச்சாரியா தூபுல் வேதாந்த தேசிகன் என்று போற்றப்படுகிறார்.
1268ஆம் ஆண்டு பிறந்த ஸ்ரீ தேசிகர் 1369ஆம் ஆண்டு வரை நூற்றாண்டை சேர்ந்தவராக இருந்தார். தமிழில் ஏராளமான சமஸ்கிருத படைப்புகளை வழங்கியிருக்கார். வரதராஜ பெருமாள் மீது அடைக்கல பத்து என்ற நூலையும் தமிழில் எழுதியிருக்கார். தேசிகரின் மகன் நயினா வரதாச்சாரி இந்த கோயிலை கட்டி முடித்தார். இந்த கோயில் ஸ்ரீ தேசிகருக்கு தனி சந்நிதி இருக்குது. ஸ்ரீ தேசிகர் வழிபட்ட லக்ஷ்மி ஹயக்ரீவர் சிலை இன்னும் இந்த கோயிலில் இருக்குது. அவரது அவதார உற்சவம் சித்திரை மாதம் ஏப்ரல் மே மாதத்தில் ரேவதி நட்சத்திர நாளில் கோயிலில் கொண்டாடப்படுது. குளிர்ச்சி பொருந்திய சோலையை தேர்ந்தெடுத்து பிரம்மன் வேள்வி சாலையை அமைத்த இடம், அதனால் இந்த இடத்துக்கு வந்து திருத்தணிகான்னு பேர் வந்தது. காஞ்சிபுரத்தில் இருக்க திவ்யதேசம் பார்க்க நினச்சிங்கன்னா ஒரு நாள் போதுங்க பார்க்குறதுக்கு. 15 திவ்யதேச பெருமாளை நம்ம தரிசிச்சிடலாம். ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் கோயில் மட்டும்தான் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த கோயில். குழந்தைக்காக வேண்டிக்கிறவங்க இந்த பெருமாளை வந்து வேண்டிட்டு போனால் கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த விளக்கொளி பெருமாள் கோயிலுக்கு அட்டபுயங்கரம் கோயிலிருந்து மேற்கில் சுமார் அரை மைல் தொலைவில் தான் இருக்குது.
குழந்தை வர வேண்டியும் கல்வியில் சிறந்து விளங்கணுன்னாலும் இந்த பெருமாளை வேண்டிக்கலாம். நம்ம கடவுளை நோக்கி 2 அடி எடுத்து வச்சோன்னா கடவுள் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பார். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப பழைய நாள் கோயில், மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். பெருமாளோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.